ரெண்டாவது உலக மகாயுத்தத்துக்கு அப்புறம் பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய நிலையை அமெரிக்க ஏகாதிபத்தியம் எடுக்குது. இப்போ ஆயிலுக்காக இவங்க முழுக்க முழுக்க இஸ்ரேலை வந்து இவங்க ஒரு அவுட் போஸ்டாக இருந்து மிச்ச அரபு நாடுகளை க கட்டுப்படுத்தணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. அதில் பல ஒப்பந்தங்கள் வந்து அது மீறப்பட்டன. ஆனாலும் ஆனால் ஆஸ்லோ அக்கார்டு படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்ததுபடி இவர்களுக்கு தனி நாடுன்னு அங்கீகரிக்கப்படணும். ஆனால் அது வந்து கையெழுத்தா கையெழுத்தானாலும் அதுக்கு சரியான நடைமுறைகள் கேரண்டிஸ்ன்றது ஒன்றும் கிடையாது. வெஸ்ட் பேங்க், காசா, அதுக்கப்புறம் ஈஸ்ட் ஜெருசலேம் இந்த மூணு நாடுகளும் ஆக்சுவலாக அது இருபத்தொரு சதவீதம் தான் இருக்கும். முதல்ல பிரிவினை போது ஐம்பத்தாறு ஐம்பத்தி நாலு, இஸ்ரேலுக்கு ஐம்பத்தாறும் அரபியர்களுக்கு பாலஸ்தீன் ஐம்பத்து நா ஐம்பத்து நாற்பத்தாறும் இருந்தது. ஆனால் அதெல்லாம் வந்து மீறப்பட்டு ஒவ்வொரு யுத்தத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல முழுமையாக பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ரெசிஸ்டன்ஸ் வந்து பிஎல்ஓலாம் வருது. அதுக்கு பெரிய முறையில் போராட்டம், வன்முறை, ஆயுதம் தாங்கிய போராட்டம் நடக்குது. ஆனால் அதெல்லாம் இப்போ சோவியத் யூனியனுடைய வீழ்ச்சிக்கு அப்புறம் அமெரிக்காவை ஏகாதிபத்தியத்தை கட்டுப்படுத்துறதுக்கு யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது பிஎல்ஓவும் வந்து அரபத் தலைமையில் இருந்த பிஎல்ஓவும் ஓரளவு சமரசமாக போகணும்னு நினச்சி அவருக்கு அதிகமாக ஒரு அதிகாரமே இல்லாமல் இருந்துட்டாங்க. அப்பொழுது தான் அந்த ஹமாஸ் வந்து காசாவில் தோன்றுது. அவங்க வந்து ஒரு ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை அதிகமாக ஒரு புது புத்வேகத்தோடு எடுக்கிறாங்க. எதற்காக அவர்கள் வந்து, அதாவது நமக்கு தெரிகிறது வந்து அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஹமாஸ் தொடுத்த போர் தான் நமக்கு தெரியுது. ஆனால் தொடர்ந்து எழுபது வருஷங்களாக வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பேங்க் காசா மேலே அவர்கள் வன்முறை உபயோகித்து பல பேர், ஆயிரக்கணக்கான பேர் கொல்லப்பட்டார்கள். எதற்காக அவங்க அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்ந்தெடுத்தாங்கன்னா, அதற்கு முன்னால் செப்டம்பர் மாதத்தில் ஜி டுவெண்ட்டி சம்மிட்டுன்னு அமெரிக்காவுடைய முக்கிய பார்ட்டிசிபேஷனில் அது ஒன்று நடக்குது. அதில் என்ன ச சாராம்சம்னாக்கா, அது ஐ டூ you டூன்னு சொல்லுவாங்க. India, Israel, United States, U United Arab Emirate, இவங்கெல்லாம் ஒரு அரபிய நாடுகள் தலைமையெல்லாம் ஒரு சமரசம் வந்து Indo economic European economic corridor, அதாவது பாம்பேயிலேருந்து Saudi, United Arab Emirate, west Haifa Israel நகரம், பிரான்ஸு, இட்டலி, கிரீஸ்க்கெல்லாம் கடல் இல்லாமல் ரோடு ரயிலில் இணைக்கலாம் அப்படின்ட்டு அப்படி பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து எல்லாமே உலகம் வந்து அரபியர்களை அவங்க மறந்துடுவாங்க.
இவங்களை கொசு நசுக்கிற மாதிரி நசுக்கலாம் வந்தாங்க. இதை மு
சீனா சொன்ன சீனாவினுடைய அந்த பெல்ட் ரோடு இருக்கு இல்லையா, அந்த பெல்ட் இனிஷியேட்டிவ்க்கு போட்டியாக பண்ணுறது பம்பாயிலேருந்து சவுதி அரேபியா வரைக்கும் க கப்பலில் க கடலில் தான் போகணும்.
ஆமாம், பெல்ட் ரோடு இனிஷியேட்டிவ், அதுக்கு போட்டியா.
அதுக்கு பிறகு தான் அது வந்து தரையில் போகுது.
ஆமாம்,
அது முழுவதும் என்னென்னா இவங்களை கவுண்டர் பண்ணுறதுக்காக, அதாவது அது நடைபெற போகிறதே இல்லை, நடைமுறைக்கு வரப்போகிறதே இல்லை. எந்த நாடும் சம்மதிக்காது இவங்க சொல்லக்கூடிய ப்ரப்போசல்ஸை. ஏன்னா எல்லாம் தனியார் மையம் தானே, அவன் அவன் போட்டி போடுவான், அது ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. ஆனால் அவங்க சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க.
அது இது அந்த வியாபார காரண காரணங்களுக்காக இப்படி பண்ணால் எல்லாம் மறந்துடுவாங்கன்னு நினச்சி பண்ணாங்க. இவங்களுடைய அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அட்டாக்குக்கு அப்புறம்தான் இது உலகமே, குறிப்பாக அந்த அரேபிய நாடுகள் மட்டுமில்லாமல் மிடில் ஈஸ்ட் நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்காலெல்லாம் ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டது. ஆயிரத்தி இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்த மாணவர்கள், இளைஞர்கள் கூட இவர்கள் வந்து எப்படி சவுத் ஆப்பிரிக்கா அப்பர்த்தைட்டு எதிர்த்தான் போராடிச்சோ அது மாதிரி பாய்காட் பண்ணோம், டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், சாங்ஷன்ஸ் கொடுக்கணும்னு பெரிய அளவில் போராட்டம் நடந்தது. இப்போது வந்து இவ்வளோ நாள் போராட்டம் நட ஒரு பதினஞ்சு மாதம் போராட்டம் நடந்த பிறகு இதை வந்து முக்கியமாக முடிவுக்கு வர, அதாவது ஓரளவு ஒரு அமைதிக்கு வர்றதுக்கு நாற்பத்தி ரெண்டு நாள் ட்ரூஸ் வர காரணம் வந்து ஒன்று வந்து இவர் ஸ்டான்லி ஜான் அவர் பிரசித்தி பெற்ற பத்திரிகையாளர் சொல்கிறாரு, ஒன்று வந்து இவர்களுடைய டிட்டர்மின்ட் ஃபைட் பாலஸ்தீனன் காசா, இன்னொன்று வந்து அவர் சொல்கிறாரு நெத்தனியாவும் ரொம்ப வீக் ஆகலை. ஆனால் இன்னொரு முக்கிய காரணம், மோசமானதையும் நல்லதுன்னு வரும்ன்ற மாதிரி ட்ரம்ப்புக்கு வந்து வந்தாக்க உலகம் என்ன ஆகும்னு எல்லாரும் பயந்துட்டு இருக்க நேரத்தில் ட்ரம்ப்பு தன்னுடைய சொந்த காரணங்களுக்காக ஒரு அமைதி வேண்டும் என்றதை இது வரைக்கும் பாலஸ்தீனன் மேலே தான் அழுத்தம் கொடுத்தாங்க. முதல் முறையாக இவங்க இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுத்து இன்றைக்கி ஒரு ட்ரூஸ் வந்திருக்கு. ஸோ இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் ட்ரூஸில் இவர்களுக்கு வந்து ஒரு பெரிய மக்களுக்கு வந்து ஒரு வெளிச்சமாக இருக்குது. அதை எல்லா நாடுகளும் சேர்ந்து இதை வந்து தொடர் போராட்டம் தான், இதோட முடிய போகிறதில்ல. அந்த பா பாய்காட் பகிஷ்கரிக்கிறது, டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, சாங்ஷன் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணி ஒரு பெரிய போராட்டம் பண்ணாதான் ஒரு பாலஸ்தீனம் சுதந்திர நாடாக விளங்க முடியும். அதாவது West West Bank, East Jerusalem and Gaza சேர்ந்து ஒரு நாடாக இருக்க முடியும் சொல்ல முடியும்.
அதாவது ஐக்கிய நாடு சபையினுடைய எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டால், ரெண்டு நாட்டுக்கும் ஒரே தலைநகரம் ஜெருசலேம். பாலஸ்தீனத்துக்கும் ஜெருசலேம் தான், இஸ்ரேலுக்கும் ஜெருசலேம் தான். அதில் இவன் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜெருசலேத்தில் வந்து ரெண்டு நாடும் நட்பு நட்புறவோடு இருக்க வேண்டும் என்று தான் எதிர்பார்க்குறாங்க. அந்த எதிர்பார்ப்பு ஏகாதிபத்தியம் இருக்கிற வரைக்கும் அது வரப்போகிறதில்லை. எனவே மீண்டும் மீண்டும் சண்டை நடந்து கொண்டே இருக்கும் என்று மேலை நாடுகளில் சோசியலிஸ்டை நோக்கி பயணம் வருகிறதோ பொருளாதாரம், அப்பந்தான் ஜெருசலேம் ஒரு தலைநகரில் ரெண்டு நாடுகளும் இருப்பார்கள். ரெண்டு நாட்டினுடைய யூதர்களும் பாலஸ்தீன இஸ்லாமிய ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் இருப்பாங்க இப்போ. அல்ல, எதிர்காலம் வந்து இந்த ஏகாதிபத்தியத்தினுடைய அழிவை பொறுத்து தான் இருக்கிறது.